இந்தியாவில் வரக்கூடிய 28ஆம் தேதி பிப்ரவரி மாதம்லேருந்து 2ஆம் தேதி மார்ச் வரைக்கும் ஒரு பெரிய திருவிழா மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடத்துகிறாங்க. இந்த விலையில இருக்குமா அல்லது இந்த தங்கம் இன்னும் ஏறுமா அல்லது இன்னும் ஏறக்கூடிய சாட்சியங்கள் இருந்தால் எந்த அளவுக்கு போகும் என்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது Malaysia வுக்கு நாணய விலை ஏறுது, அப்போது தங்க விலை குறையும். அது வந்து எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு. எல்லாருக்கும் வணக்கம். இன்று ஒரு ரொம்ப சிறப்பான நாள். அதாவது சரித்திரத்திலேயே வந்து Malaysia வில் முதல் முறையாக தங்க விலை ஒரு கிராம் 400 வெள்ளியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற நாள் இன்றைக்கி. அதாவது இது வரைக்கும் வந்து படிப்படியாக 10, 5, 2ன்னு ஏறி இருந்த தங்க விலை இன்றைக்கி 400ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது உள்ளபடியே வந்து நம்ம எல்லோருக்கும் வந்து ஒரு வகையில் மகிழ்ச்சி தான். ஆனால் இன்னொரு வகையில் கொஞ்சம் கஷ்டங்கள். ஏன்னாக்கா இங்கே வாங்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய M40யும் B40 அவர்களுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான நேரம் தான். காரணம் என்ன, வச்சிருக்கிற தங்கம் எல்லாம் அவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு வேல்யூ விட இன்றைக்கி அதிகமான முறை வந்ததுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டு உங்களுக்கு. ஏன்னாக்கா தங்கம் எந்த அளவுக்கு சேமிப்பு செய்து வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு பிற்காலத்துக்கு உதவும் சொல்கிறோம்ல, அதே மாதிரி இந்த நாள்லேருந்து உங்களுக்கு தங்கத்தோட மதிப்பு சரியான முறையில் வந்திருக்கிறதுக்கு எல்லோருக்கும் ஒரு பெரிய ஷபாசன்னு சொல்லி என்னோட இருக்க வந்து இன்றைக்கி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி உள்ளபடியே வந்து இந்த நேரத்தில் நமக்கு ரொம்ப முக்கியமான இந்தியாவிலேருந்து இருக்கக்கூடிய சென்னை, அதாவது Madras South India Jewellery Association மூலியமாக திரு கோல் குரு சாந்தகுமார் அவர்கள் செக்ரட்டரி மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கிறார். அதனுடன் அவருடன் மிஸ்டர் பாரத் சர்மா அவர்களும் வந்திருக்கிறார். அதோடு மிஸ்டர் கிருஷ்ணகுமாரன் வந்திருக்கார். இவங்க எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு செயற்குழுவில் இருக்கக்கூடியவங்க. இவங்க வந்திருக்கிற காரணம் ஒரு முக்கியமான காரணத்துக்காக வந்திருக்கிறாங்க. ஏன்னாக்கா இப்போ பாருங்கள், நம்ம Malaysia வில் இருந்தாலும் கூட நம்ம கலாச்சாரம், நம்ம பாரம்பரியம் எல்லாமே வந்து தமிழ்நாடு சேர்ந்தவங்க தான். நம்ம முதல்ல நம்மளை பார்த்தாலே இந்த நாட்டுக்கு நம்ம போனாலும் நம்ம யாரை எப்படி பார்க்குறாங்க, இவங்க கலர் என்னன்னு தான் முதல்ல பார்ப்பாங்க. அந்த கலர் எங்களுக்கு எங்கே சொந்தம்? தமிழ்நாடு சொந்தம். தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கக்கூடியவங்க எதுக்கு வந்திருக்காங்கனாக்கா, இருக்கக்கூடிய நம்ம Malaysia வில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியருங்க எல்லாரும், வியாபாரிங்க எல்லாருமே வந்து இந்தியாவில் வரக்கூடிய 28ஆம் தேதி பிப்ரவரி மாதம்லேருந்து 2ஆம் தேதி மார்ச் வரைக்கும் ஒரு பெரிய திருவிழா மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடத்துகிறாங்க. அதாவது என்னன்னாக்கா இருக்கிற எல்லா வியாபாரிகளுக்கும் என்னென்ன டிசைனுங்க, நகையில் உருவான டிசைன்களை அல்லது அங்கே இருக்கிற பாரம்பரியத்தை வந்து எந்த அளவுக்கு அவங்க வளர்ச்சி செய்திருக்காங்க சொல்லி காமிக்க திறந்து இருக்கிறாங்க. ஸோ இதை வரவைக்கு, அதாவது நம்மளை வந்து அழைப்புக்காக இங்கே வந்து எங்களுக்கு மிக்ஜா மலேசியன் இந்தியர் பொற்கொள்ள சங்கம் இருக்குது, அவங்களுக்கு எல்லோரும் அழைப்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அந்த தருவாயில் பாருங்கள், இன்றைக்கி அவங்களுக்கு தங்க வேலை கூட இருக்கும்போது வந்திருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ இந்த வகையில் வந்து அவங்க வந்திருக்கிறதுக்கு பெரிய ஒரு மிக்ஜாவ் மூலியமாகவும் நம்ம மலேசியாவில் சேர்ந்த எல்லா வியாபாரங்களும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னாக்கா பொதுவாகவே வந்து நகை என்றாக்கா நம்ம யாருமே வந்து இல்லைன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா அந்த பாரம்பரியம் எல்லாமே நம்ம வைத்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆரம்பமும் நகை தான், கடைசியும் நகையை தான் இருக்கிறோம். காரணம், அந்த காலத்துலேருந்து நம்ம பாட்டிமாருங்க எல்லாம் உடம்புல இருக்கக்கூடிய உடம்பு சாதாரணமாக 1.5 கிலோ தங்கம் போட்டிருக்கிறதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து இருக்கக்கூடிய புது தலைமுறை எல்லாமே வந்து ஒரு 150 கிராம்லேருந்து ஒரு 1.5 கிராம் 2 கிராமுக்கு மேலே போடுறது இல்லை. காரணம்னா அது எப்படிங்க பார்த்துக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது அப்படி கிடையாது. இன்றைக்கி அந்த காலத்தில் தங்கம் வந்து ஓரளவு அழகாக வாங்கினாங்க, அது ஒரு ஆர்ட்டாக வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தங்கம் வச்சிருக்கக்கூடியவங்க தான் இன்றைக்கி வந்து உள்ளபடியே பெரிய முதலீடு. அதாவது உலக முதலீடை விட நாணயத்தை விட தங்கத்தை தான் முதல் இடத்தை கொடுக்குறாங்க. காரணம் இப்போ பாருங்கள், சாதாரணமாக நீங்கள் ஒரு 10 நகை போட்டு போனீங்கன்னாக்கா முதல்ல கூப்பிட்டு உங்களை தான் உட்கார வைப்பாங்க. பக்கத்தில் சாதாரணமாக நகை போடாதவங்க போனாங்கனாக்கா அவங்க அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா நான் உங்களுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுலேயே இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படினால நீங்கள் தயவுசெய்து நம்ம உங்களுக்கு சொல்ல தான் முடியும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காசு நீங்கள் பணமாக வைத்திருந்தால் அடுத்த திருமணம்னே அடுத்த நிமிஷம் உங்களுக்கு காசு செலவாயிடும். ஆனால் தங்கம் எப்போதுமே உங்களுக்கு பயன்படும்ன்றது பெரிய உதாரணமாக இன்னைக்கு உள்ள 400 ஒரு கிராமு உங்களுக்கு கரெக்டான முறையில் செய்யும். அதனால் வந்து தயவுசெய்து தங்கத்துக்கு எதிர்பாருங்க. இந்த வகையில் வந்து நம்ம இந்த தங்கம் உள்ளப்படியே வந்து இந்த விலையில இருக்கோமா, அல்லது இந்த தங்கம் இன்னும் ஏறுமா, அல்லது இன்னும் ஏறக்கூடிய சாட்சியங்கள் இருந்தால் எந்த அளவுக்கு போகும் என்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்த துறையிலே பிறந்து வளர்ந்து உட்காந்துருக்குறோம், எங்களாலேயுமே சொல்ல முடியல. காரணம், இன்றைக்கி உலக போகிற ரீதியில் புது வல்லரசியான இருக்கக்கூடிய அமெரிக்கா நாடு புது தலைவரை வைத்து அவர் மூலியமாக வரக்கூடிய எவ்வளோ நல்ல திட்டங்கள் எல்லாமே வந்து இது மூலியமாக தங்கத்துறை எப்படி இருக்கும் என்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் நிச்சயமாக எங்களுக்கு வியாபாரியாக இருக்கும்போது நிச்சயமாக இந்த வந்திருக்கக்கூடிய வல்லரசியாக இருக்கக்கூடிய நாட்டுக்கு தலைவராக வந்திருக்கிறவர், அதிபராக வந்திருக்கிறவர் திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எங்களை கைவிட மாட்டார் என்றது பெரிய நம்பிக்கை. காரணம், அவர் எங்களை மாதிரி ஒரு வியாபாரி. ஏன்னா வியாபாரிங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டார் என்றது பெரிய நம்பிக்கை. காரணம், அவர் என்ன செய்கிறார், அவர் நாடை பாதுகாப்பு செய்கிறாரு, அவர் நாணயத்தை பாதுகாப்பு செய்கிறாரு. அது நல்ல விஷயம் தான் எல்லாமே. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அவசரப்பட்டு செய்தாலும் அது நல்ல முடிவாக தான் இருக்கும் என்றது நம்ம நம்பிக்கைப்பட்டு அவருக்கு பின்னாடி நம்ம அவருக்கு ஊக்குவிப்பு கொடுக்குறோம். காரணம் என்னன்னாக்கா, எங்கள் துறை தங்கம் எந்த அளவுக்கு போகும், ஆனால் போகும், ஓரளவு போகும், இருந்தாலும் அது நிற்கணும். அது வந்து இன்னும் ஏறிட்டே போனால் எங்கள் மாதிரி வியாபாரங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காரணம், 10 பவுன் வாங்குறவங்க, 10 கிராம் வாங்குறவங்க 2 கிராம்லேயோ 2 பவுன் தான் வாங்குவாங்க. அதனால் அந்த வியாபாரம் குறையக்கூடாதுன்றது என்னோட நோக்கம். அதனால் வந்து எங்கள் எல்லோரும் மலேசியாலேயோ இந்தியாலேயோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வியாபாரிகள், சில்லறை வியாபாரி செய்யக்கூடியவங்க, அதாவது we are speaking to the consumers, அந்த கன்சியூமர்ஸ் வாங்கக்கூடியவங்க, எண்ட் யூசருங்க, இவங்கெல்லாம் வாங்குறதுக்கு ஆசைப்படுறவங்க, அல்லது பேஷன் பயர்ஸ், இவங்களெல்லாம் வாங்குறதுக்கு நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து எங்கள் துறைக்கு வந்து தங்கத்துக்கு எந்த அளவு நிப்பாட்ட முடியுமோ நிப்பாட்டி எங்கள் வியாபாரம் பழைய மாதிரி வர்றதுக்கு நான் நிச்சயமாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னன்னாக்கா, தங்கம் நிச்சயமாக தேவை, மதிப்பும் தேவை. நாணயத்தோட மதிப்பை விட தங்கமோட மதிப்பு ஏறி இருக்கிறது எங்களுக்கு பெரிய பெருமை. இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு மேலே போனால் நம்ம அதாவது அதிகமாக சாப்பிட்டாலும் ஒரு விஷமாக தான் ஆகும் மாதிரி தங்கம் அந்த அளவு ஏற வாய்ப்புகள் இல்லாத அளவுக்கு வருவார் என்றது ஒரு பெரிய நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கத்துக்கு எப்போதுமே வந்து நாணயத்தை வச்சு பேஸ் பண்ணுறது கிடையாது. தங்க உலக நாடு சந்தையில் என்ன விலை ஏறுதோ அதை வச்சு தான் தங்கத்தை நிர்மாணம் செய்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்தியாவோட நாணயம் இறங்குதோ அல்லது தாய்லாந்து நாணயம் இறங்குதோ அல்லது Malaysia நாணயம் ஏறுதோ இதை வச்சு நம்ம பார்க்க முடியாது. ஆனால் எந்த நாணயமும் ஏறினால் அதுக்கு தங்கத்தோட விலை குறையும், உள்நாட்டில் விலை குறையும். இருந்தாலும் அந்த விலையை எல்லாரையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, உலக ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் டாலராக வந்து தான் நிற்கும். காரணம், இன்னைக்கு yellow metal AU கோல்டுன்னு சொல்கிறோமே, அதுதான் கோல்டு. அந்த விலை ஏறி எப்படி ஏறுதுனாக்கா அவுன்ஸ் விலையாக பார்த்து கிலோ கணக்கில் ஏன்னா கிலோன்றது உடனே சொல்ல மாட்டோம், அவுன்ஸ் கணக்கு தான் சொல்லுவோம். ஒரு அவுன்ஸில் எவ்வளோ ஏறுதுன்னு சொல்ல பார்ப்போம். அது பார்த்து தான் நம்ம ஒரு விலையை தீர்மானம் செய்கிறது. ஸோ அங்கே தான் வந்து தங்க விலை ஏறுது. இப்போ பாருங்கள், இந்தியாவில் நாணயம் இறங்குது. நாணயம் இறங்குனாக்கா நிச்சயமாக தங்க விலை ஏறும். அவங்க உள்நாட்டு பிரச்சனை அது. அது Malaysia வுக்கு நாணய விலை ஏறுது, அப்போது தங்க விலை குறையும். அது வந்து வந்து எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு. ஸோ அதனால் வந்து யார் மகிழ்ச்சி இருந்தாலும், ஆனால் எண்ட் ஆஃப் the டே கணக்கு பண்ணினாக்கா, யூஎஸ் டாலர் கம்பேர் பண்ணினாக்கா விலை ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ பாருங்கள், தங்கத்துக்கு ஏன் இந்த ஆபத்து, தங்கத்துக்கு ஏன் இந்த அளவு ஏறுனது, என்ன காரணம் இதுக்கு? சரி, இவ்வளோ காலமாக நம்ம என்ன சொல்லிட்டு வந்தோம், 10 வருஷத்துக்கு முதல்ல, 20 வருஷத்துக்கு முதல்ல, எங்கேயாவது யுத்தம் ஆரம்பிச்சாக்கா தங்க விலை ஏறும், எங்கேயாவது யூஎஸ் டாலர் ஏறிச்சுனாக்கா தங்க விலை இறங்கும். இதுதான் நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் இது எல்லாமே மாறிக்கொண்டு இன்னைக்கு தங்கம் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு அதாவது என்னன்னாக்கா ஒரு அசெட். இப்போ வந்து சாதாரணமாக ஒருத்தர் உங்கள் கையில் உங்களுக்கு ஒரு 100 கிராம் கோல்டு இருந்துச்சுனாக்கா நான் உங்களை எடுத்தோடனே வந்து ஒரு பணக்காரன்னு சொல்ல மாட்டேன், you are having a property, அந்த மாதிரி கிளாசிஃபை பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து தங்கத்துக்குன்னு ஒரு மதிப்பு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது எல்லாரும் வாங்க ஆசைப்பட்டாங்கனாக்கா தங்கோட விலை என்ன ஆகும்? இப்போ ஒரு 100 கிராம் வச்சுக்கிட்டு 10 பேர் என்னன்னாக்கா யாரோ போட்டி போடுவோம்ல, ஏற்றோம் ஏற்றோம் ஏற்றோம். அந்த கதை தான் இன்னைக்கு வந்திருக்கிற சூழ்நிலைக்கு தங்கத்தோட அதாவது இருக்கிற விலை பார்த்தீங்கன்னாக்கா ஏறின காரணத்துன்னு சொல்லலாம். ரெண்டாவது, இப்போதான் ஒரு அமைதிக்கு வந்திருக்குது. அதாவது காசா பிரச்சனை அல்லது அங்கே பலஸ்தீன் பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. ஆனால் அது முடிவு ஆயிடுச்சுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. திரும்ப யுத்தத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறாங்க. யுக்ரைன் வார் இன்னும் ஓடி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தங்கத்துக்கு ஆபத்து இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தங்க விலை அந்த நேரத்தில் ஏறாது. இப்போ இருக்கிறது எல்லாமே கிரைசிஸ் ஆன் கரன்சிஸ்.
இதுதான் வந்து பிரச்சனை. இப்போ எந்த நாட்டில் வந்து எந்த நாணயங்கள் குறையுதோ அந்த நாணயத்தோட விலையை வைத்து கொண்டு தான் இன்றைக்கி தங்கத்தோட ப்ரைஸுங்கெல்லாம் ஏறுறதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். ஏன்னா அந்த சந்தையில் எப்படி எந்த அளவு தங்கத்தை ஏற்றுறாங்களோ அது அந்த அளவு தான் ஏறிக்கொண்டே இருக்குது. ஆனால் இது எங்கே நிற்கும்ன்றதை யாராலுமே சொல்ல முடியல. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய ஒரு நம்மளோட அதிபர் அவர்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொண்டு வரணும். காரணம், நம்ம எல்லாரும் அவரை தான் நம்பி இருக்கிறோம். ஏன்னா இப்போ ஆசியாவில் இருந்துட்டு இருக்கிற 12 நாடும், யூரோப்பில் இருக்கிற 110 நாடுங்க போய் சொன்னால் எதுவுமே ஆகாது. ஏன்னா அவங்க முடிவு செய்கிறதா இன்றைக்கி ஒரு முடிவுக்கு வரும். ஸோ எங்களுக்கு மண்டாடி கேட்டுக்கொண்டுகிறோம், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நிச்சயமாக நம்ம துறைக்கு இந்த பக்கம் திசை திருப்பி எங்களை கொஞ்சம் பார்த்து எங்கள் திசையை அழகான முறையில் எங்கள் துறையை கொஞ்சம் உருவாக்கி விடுவார் என்று நம்ம எதிர்பார்க்குறோம். ஏறக்குறைய உலக பூராவும் ஏறக்குறைய ஒரு 4 லட்சத்துலேருந்து 6 லட்சம் கடைக்காரங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாம் வந்து வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனையாக இருக்கும். தங்க விலை ஏற்றிட்டே போனால் என்ன செய்வது? அவங்களுக்கு செலவுங்க, ஒரு ஆட்கள் வேலை செய்கிறது, பல விதமான. இந்த துறை சாதாரண துறை கிடையாது, பெரிய துறை. அதாவது பணத்தை விட பேங்கை விட பெரிய துறை. ஸோ இந்த துறைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு வரும்னு சரி எதிர்பார்க்குறோம்.
இப்ப.